ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒவ்வொரு யுகத்திலும் ஒருவர் சிரஞ்சீவி வரம் பெற்று பூமியில் நிரந்தரமாக வசித்து வருவதாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த சிரஞ்சீவிகள் இப்பொழுதும் பூமியில் மனிதர்களுடன் அருவமாக வாழ்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. இவர்கள் விஷ்ணு மற்றும் சிவனின் அவதாரங்களாக கருதப்படுகிறார்கள். இவர்கள் வீரம் மற்றும் ஞானத்தில் தெய்வங்களுக்கு இணையாக சொல்லப்படுகிறது. புராணங்களில் எத்தனையோ கதாபாத்திரங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட எட்டு பேருக்கு மட்டும் சிரஞ்சீவியாக இருக்கும்படி வரமளிக்கப்பட்டது. எதற்காக? இவர்கள் கலியுகத்திலும் அருவமாக வாழ்ந்து வருவதற்கு என்ன நோக்கம்? அஷ்ட சிரஞ்சீவிகளில் அவதாரத்தின் நோக்கம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்து புராண கதைகளின்படி அஷ்ட சிரஞ்சீவிகள் எனப்படும் எட்டு பேர் இன்னும் இந்த பூமியில் மனிதர்களுடன் வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. சிரஞ்சீவி என்ற சொல்லுக்கு அழிவில்லாதவன் அல்லது மரணம் இல்லாதவன் என்று பொருள். மூலிகைகளில் மரணமில்லாத வாழ்வை தரக்கூடிய வலிமை பெற்றது சிரஞ்சீவி. மூலிகை என்று சொல்லப்படுகிறது சிரஞ்சீவி என்ற சொல்லில் இருந்தே தோன்றியது. அனுமன், அஸ்வத்தாமன், மகாபலி, கிருபாச்சாரியார், விபீஷணர், வியாசர், பரசுராமர், மார்கண்டேயர் ஆகிய எட்டு பேரும் சிரஞ்சீவியாக வாழும் வரம் பெற்றவர்கள் என்று புராணங்கள் சொல்கின்றன. இவர்களுக்கு சாதாரணமான மனிதர்களைப் போல் வயது மூப்போ மரணமோ ஏற்படாது. இந்த அஷ்ட சிரஞ்சீவிகளும் கலியுகமான தற்போதும் இந்த பூமியில் வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் கலியுகம் முடிந்ததும் பூமியை விட்டு சென்று விடுவார்கள் என சொல்லப்படுகிறது. கலியுகம் முடிந்ததும் சென்று விடுவார்கள் என்றால் இத்தனை யுகங்களாக இவர்கள் எதற்காக இந்த பூமியில் வாழ வேண்டும்? இவர்கள் எதற்காக மரணமில்லாத வரம் பெற்று இந்த பூமியில் இத்தனை காலம் வாழ வேண்டும்? இவர்கள் இத்தனை காலம் வாழ்ந்ததன் நோக்கம் என்ன என்ற கேள்விகள் அனைவரின் மனதிலும் ஏற்படுகின்றது. இந்து மத நம்பிக்கைகளின்படி தற்போது கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. பாவங்கள், அதர்மங்கள் ஆகியவற்றால் நிறைந்தது கலியுகம் என்று சொல்லப்படுகிறது. புராணங்களின்படி தற்போது நடைபெறும் கலியுகத்தின் முடிவில் பெருமாள் தன்னுடைய பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரத்தை எடுக்க உள்ளதாகவும் அதர்மத்தை அழிக்க மீண்டும் தர்மத்தை நிலைநாட்ட உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போது சத்தியயுகம் ஆரம்பமாகும் என்று சொல்லப்படுகிறது. கலியுகம் முடிந்து சத்தியயுகம் துவங்குவதற்கு கல்கி பகவானுக்கு உதவி செய்வதற்காகத்தான் இந்த அஷ்ட சிரஞ்சீவிகளும் தற்போது பூமியில் வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது.
அஷ்ட சிரஞ்சீவிகள் எட்டு பேரும் ஒவ்வொரு விதமான தனித்துவமான ஆற்றல்களை பெற்றவர்கள் என்பதால் இவர்கள் தங்களின் முழு சக்தியையும் கல்கி அவதாரத்தின் நோக்கம் நிறைவேற பயன்படுத்த உள்ளதாக சொல்லப்படுகிறது. அனுமன் ராம பக்திக்கு உதாரணமாக போற்றப்படும் அனுமன் உடல் வலிமையிலும் வீரத்திலும் சிறந்தவர். அஸ்வத்தாமன் சிவனிடம் பெற்ற வரத்தால் பிறந்தவர்கள் என்பதால் அவரின் குணங்களும் பலமும் மிக்கவர். இவர் சிவனின் பதினோரு ருத்ர அவதாரங்களில் ஒருவராக கருதப்படுகிறது. கிருஷ்ணரின் சாபத்தால் மரணமில்லாத வாழ்வை பெற்றவர். மகாபலி பிரகலாதனின் பேரனான மகாபலி மகாவிஷ்ணுவின் வாமன அவதாரத்தின் போது பெருமாளிடம் இருந்து சிரஞ்சீவி வரம் பெற்றவர். அது மட்டுமன்றி அடுத்த யுகத்தில் சொர்க்கத்தை ஆட்சி செய்யும் இந்திர பதவி கிடைக்கும் வரத்தையும் பெற்றவர். கிருபாச்சாரியார் மகாபாரதத்தில் கௌரவர்கள் பக்கம் உயிர் பிழைத்த அஸ்வத்தாமன் மற்றும் கிருதவர்மா ஆகியோருடன் உயிர் பிழைத்தவர்களில் இவரும் ஒருவர். இவரும் கலியுகம் முடியும் வரை வாழும் வரம் பெற்றவர். விபீஷ்ணன் ராவணனின் சகோதரரான விபீஷ்ணன் சீதையை மீட்க ராமருக்கு உதவியவர். ராம அவதாரம் முடிந்து திரும்பிய மகாவிஷ்ணு பூமியை உண்மை மற்றும் தர்மத்தின் வழி நடத்துவதற்காக பூமியிலே இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். வியாசர் மகாபாரத காவியத்தை எழுதிய வியாசரும் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுகின்றார். ஞானம் கல்வியை வழி நடத்துவதற்காக இப்போதும் அவர் பூமியில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. பரசுராமர் மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் கல்கியின் குருவாக இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. இவரும் கலியுகம் முடியும் சமயத்தில் பூமியில் மீண்டும் தோன்றுவார் என்று சொல்லப்படுகிறது. மார்கண்டேயர் இவர் சிவனிடமிருந்து சிரஞ்சீவி வரம் பெற்றவர். சிவனிடம் வரம் பெற்று பிறந்தவர் என்பதால் சிவனின் பரிபூர்ண அருளை பெற்றவர் இவர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.